இதோ தெரியுதா, இதான் பூஜா ஹோட்டலு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இன்றைக்கி நைட்டு இங்கே தான் சாப்பிட்லான்னு வந்தோம். இந்த ஹோட்டல் நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், பூஜா ஹோட்டல்னு பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் உங்களுக்கு காட்டலை. இதுதான் பூஜா ஹோட்டலு, பார்த்துக்கோங்க. அப்படியே உள்ள நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் பையன் மூவ் பண்ணி போயிட்டுருக்கோம். போன அந்த இடத்துல தான் பரோட்டா கட்டி கொடுக்குறது. அப்புறம் அந்த ரைட் சைடில் வந்து மாஸ்டர் பரோட்டா போட்டுட்ருக்காங்க. அப்படியே பையன் உள்ளே மூவ் பண்ணி போயாச்சு. என் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க எங்கேயா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அண்ணன்ட்ட ஆளுக்கு நாலு பரோட்டா வாங்கியாச்சு. வாங்கிட்டு சா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பரோட்டா சாப்பிட்லான்ட்டு அப்படியே சால்னாவையும் எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எலிசா இப்போ தான் பரோட்டாவே பிச்சு போடுறான். அதையும் ஒரு வீடியோ எடுறான்னு சொன்னான். அதைத்தான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே பரோட்டாவையும் சும்மா எப்படி உதிரி மாதிரி போடுறேன்னு சொல்லி வீடியோ எடுன்னு சொன்னான். சரி, நான் அதையும் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் இருடா நானே உனக்கு சால்னா ஊற்றுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் ஒரு மொதல் கரண்டி ஊற்றினேன். ஆனால் அவனுக்கு அது பத்தலை அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு கரண்டி ஊற்றினேன். அதுவும் பத்தலைன்ட்டு ஏன்டா இதுவும் பத்தலைன்னு மறுபடியும் ஒரு கரண்டி ஊற்றினேன். அதுக்கப்புறம் எனக்கு அதுவும் பத்தலைடா நானே ஊற்றிக்கிறேன்னு அவனே ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றினான். அதுக்கப்புறம் தான் அண்ணன்ட்ட வெங்காயம் கேட்டேன். அதுக்கப்புறம் கொண்டு வந்து கொடுத்தாங்க வெங்காயம். வெங்காயம்லாம் நம்மளால் சாப்பிட முடியல. சரி அதனால் கேட்டு பார்ப்போன்னு கேட்டேன், கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க வெங்காயத்தை. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ரெண்டு பேருமே நார்த் பீப்புள்ஸ் தான். இங்கே உள்ள வேலை பார்க்குற எல்லாருமே நார்த் பீப்புள்ஸ் தான். ஆனியன் கேட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது, வெங்காயம் கேட்டால் ஏதோ முழிக்கிறாங்க. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படியே அண்ணன்ட்ட ஆம்லேட்டும் கேட்டேன், கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொடுக்குற காசுக்கு இங்கே ஒர்த்து தான். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய சேனலுக்கு வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான்.